ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன அன்பாக்சிங். இதை வந்துட்டு ஒரு வேளை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப்பில் அதை எப்படி யூஸ் ஆகும் அப்படின்றது தெரியணும் இல்லையா, அதுக்காகவே இந்த வீடியோ. இது வந்துட்டு ஒரு vacuum cleaner ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன், அது வந்திருக்கு. அதைத்தான் நம்ம வந்துட்டு இப்போ அன்பாக்சிங் பண்ணுறோம். இதுதான் அந்த vacuum கிளீனரோட பாக்ஸு. ஃப்ரண்ட்டில் three in one vacuum cleaner, portable mini home and car. Home and car இதுக்கு use. No charging no use warning. No charging no யூஸா? அப்போ இது சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரியா இருக்குது. இது வந்துட்டு குப்பை வந்து clean பண்ணும்போது டஸ்டெல்லாம் வந்து தடுக்கிற இந்த இது வந்து ஜல்லடை மாதிரி சவுண்ட் வரும். டஸ்டெல்லாம் உள்ளே வராமல் தடுக்கிறது அது. ஓகே, இந்த இடத்துல நாப்பு கிட்ட ஒரு ஒயிட் கலரில் துணி மாதிரி கொடுத்துருக்கான். இதெல்லாம் தாங்குமானே தெரில. சரி ஓகே பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த ப்ரஷ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கோம். ப்ரஷ்ஷுக்கு இடையில ஒரு ஹோல்ஸ் இருக்கு. இதை இப்படி மாட்டிக்கணும் போல். ஆ இப்படி மாட்டிக்கலாம். மாட்டிட்டு இதை வந்து மெஷினில் கொடுத்துக்கிறதாட்டு இருக்கு. அடுத்தது பாக்ஸில் இருக்கிறது மெஷினு. இந்த யூசர் கைடு கொடுத்துருக்கோம். சி டைப் கேபிள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது கொடுத்துருக்காங்க. நான் இதை வந்து சார்ஜ் போட்டிருக்கேன். ரெட் கலர் லைட் எரியுது. இது சார்ஜ் இல்லை. இது வந்துட்டு இந்த இடத்துல லாக் பண்ணிக்கணும். இப்படி போட்டு இப்படி சுற்றினோம்னா டைட் ஆகிக்கும். அந்த மாதிரி கொடுத்துருக்கான். இப்படி வச்சு டைட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். ஆன் இருக்கா ஆஃப் இருக்கானே தெரியல. ஆனே ஆகலை. இது எப்படி கா இழுக்குன்னு தெரில. இது அநேகமாக பவர் கம்மியாக தான் இருக்கும். இப்படி போட்டுட்டு ஓ இதை இப்படி கொடுத்துக்கிறது. ஓகேவா? எவ்வளோ பெருசு இருக்கு, இவ்வளோ பெருசு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி ஒரு அடி பத்து பதினோரு இன்ச் இருக்கும் இந்த ப்ரஷ்ஷோட. ப்ரஷ் எல்லாமே பதினோரு இன்ச் இருக்கும். கொஞ்சம்தான் டிஃப்ரெண்ட் வரும். போட்டோம்னா இது முழுசாக உள்ள இறங்கிதான். அந்த ப்ரஷ்ஷு கொஞ்சோண்டு தான் நீட்டிட்டு இருக்கு. இது என்ன ஒரு கால் இன்ச்சு அந்த மாதிரி தான் வரும், அரை இன்ச்சு வரும். கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு முக்கால் இன்ச்சு கம்மியாக இருக்குது. ஓகே, நல்லாயிருக்கு. இது எதுக்கு கொடுத்துருக்கான்னு தெரியலையே. ஆ ஓகே, இங்கே பார்த்தீங்களா, இது வந்து இந்த பக்கம் போட்டுக்கிடலாம். இந்த பக்கம் குட்டி குட்டியான இருக்கிறதெல்லாம் இதில் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அப்போ இது நான் எதுக்கு இது கொடுத்துருக்கோம்? இது வந்து இந்த அளவுக்கு போயிருதா? ரொம்ப dust அப்படின்னா இது வந்து ஃபில்டர் பண்ணிடும், குப்பையெல்லாம் வந்து இதில் ஸ்டே ஆயிரும். அப்புறம் வந்துட்டு நம்ம எடுத்து இதை கழட்டி கொட்டிக்கலாம். இது வந்து காற்று வெளியில் வர்றது, இது உறிஞ்சுறது, இந்த சைடு உறிஞ்சு இன் இது இன்ஹேலர், இது வந்து அவுட், அவுட்டில் வெளியில் தள்ளும். அந்த மாதிரி கொடுத்துருக்கான். ஆனால் ஓடலிங்க, சார்ஜிங் குத்தி விட்டுருக்கேன், அப்பவும் ஒன்றும் காணும். சரி ஓகே, பார்க்கலாம். நான் இதை ஆன் பண்ணிவிட்டு உங்களை திரும்பவும் சந்திக்கிறேன். ஹலோ கைஸ், இந்த மெஷின் வந்து ஒர்த்தா அப்படின்னா நிச்சயமாக ஒர்த் இல்லைங்க. இங்கே ப்ளூ லைட் எரியுது. ஆன் பண்ணால் ஆன் பண்ணோம்னா இங்கே ப்ளூ கலரில் லைட் எரியும். அதே மாதிரி சார்ஜ் ஃபுல் ஆயிடுச்சுன்னா இது க்ரீனாக எரியும். சார்ஜ் போடும்போது ரெட் கலரில் எரியும். இது வந்து ச உள்ளே வந்து குப்பையை இது வெளியில் தள்ளுறது, இது வந்து உள்ளே இழுக்கிறது. ஆனால் இதோட பவர் வந்து பத்தில். இது வந்து வேஸ்ட் வேஸ்ட் ப்ராடக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து எதுவுமே இழுக்க மாட்டேங்குது, இது எதுக்குன்னே தெரில. இந்த மாதிரி தான் இருக்குது. சவுண்டு மட்டும் நல்லா குர்ருன்னு வருது. இதெல்லாம் என்ன சவுண்ட்? ஆர்பிஎம்ல சுற்ற போகணும்னு நினச்சேன், ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா ஸ்பீடாகவே சுற்றுது. ஆனால் அதுக்கு தகுந்தாப்படி ஏர் வந்து இழுக்க முடியல. ஏன்னா அவ்வளோ எல்லாமே குட்டி குட்டி ஃபேனுங்கிறதுனால அவ்வளோக்கா இழுக்காது. அதுதான் இது.
இந்த அளவுக்கு dust படிஞ்சிருக்குதுங்க. ஓகே தான் போல், ஓரளவுக்கு இழுக்குது, ரொம்பலாம் இல்லை, சும்மா ஓரளவுக்கு இழுக்குது. ஓகே தான். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே dust படிஞ்சிருக்கு. ஓகே கைஸ், இதை வாங்கினோம்னா வாங்குறது ஒர்த்தா அப்படின்னா நிச்சயமாக இந்த அளவுக்குலாம் பத்தவே பத்தாது. அதனால் ஒருவேளை நீங்கள் இந்த லெவலில் வாங்குறீங்க அப்படின்னா பார்த்து யோசிச்சுக்கோங்க. இது அந்த அளவுக்குலாம் பவர் பத்தவே பத்தாது. ஓகே கைஸ், மீண்டும் நம்ம நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் உங்களுடைய விடை பெறுவது நான் elango Ela Photography. நன்றி, வணக்கம் மக்களே.